வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் ஒன்பதாம் தேதி இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மாலை ஐந்து மணி நான்கு நிமிடம் வரை பூராடம், பிறகு உத்திராடம். இன்றைய திதி த்விதியை திதி. இன்றைய யோகம் மாலை ஐந்து மணி நான்கு நிமிடம் வரை சித்த யோகம், பிறகு அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ரோஹிணி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஒன்பதாவது இடமான பாக்யஸ்தானத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருந்து சுக்கிரனால பார்க்கப்படுறது சிறப்பு. ஆன்மீக நாட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துவீங்க. கோயில்களுக்கு போறது, கோயில்ல திருப்பணிகள் செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப ஆர்வத்தோட இருப்பீங்க. பூர்வீக சொத்துக்களால நன்மைகள் உண்டாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு இன்னைக்கு அதிகமா உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. மென்மையா நடந்துக்கிருவீங்க. பூஜைகள் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றுறது நல்லது. மாணவர்களுக்கு இன்னைக்கு ஒரு விதமான மந்த நிலை இருக்குங்க. மனசுல சோர்வு அதிகமா இருக்கும். இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுப்பா இருப்பீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மூக்காம்பியையே வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொருள் வரவு தாராளமா இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். மனசுல உற்சாகமான நிலை இருக்குங்க. குதூகலமான சூழல்ல இருப்பீங்க. வீட்லயும் உறவினர்கள் வருகை இருக்கும். அவங்கள உபசரிச்சு மகிழக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல நல்ல ஒற்றுமை இருக்கும். குடும்ப உறவினர்களோட நல்ல ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஆறுமுகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களால நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உங்களுக்கு நல்ல உதவிகரமா இருப்பாங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். பண பிரச்சனைகள் இருக்காதுங்க. காரிய தடைகள் அகலும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. பிள்ளைகள் விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க. விட்டு கொடுத்து போறது நல்லது. கண்காணிப்புல இருக்கணுங்க, ஆனா கண்டிஷனா இருக்க கூடாது. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். குடும்பத்துல சிறு சலசலப்பு வரக்கூடும், கவனமா இருங்க. மாணவர்களுக்கு வம்பு வழக்குகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால உதவிகளும் நன்மைகளும் இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். பொது வாழ்க்கையில புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. எந்த ஒரு விஷயத்திலையும் எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா கவனமா இருக்கிறது நல்லது. யாரையும் நம்பி ஏமாறாம கவனத்தோட இருங்க. முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. இளம் மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க நீலகண்டன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அடுத்தவங்க பேச்சு உங்களுக்கு மனசுக்கு சங்கடங்களை கொடுக்கலாம். தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. யாருக்கிட்டையும் விவாதம் பண்ணாம விட்டு கொடுத்து போறது நல்லது. கவலைகள் அதிகமாக இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் இள மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடமான களத்திரஸ்தானத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரன் ராசியிலேயே இருக்கிறதும் சிறப்பு. ராசி அதிபதியும் சுக்கிரனும் இணைந்து இருக்கிறதுனால கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப சிறப்பா இருக்குங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப அந்யோன்யமா இருப்பீங்க. வெளியிடங்களுக்கு போய் சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாள்னே சொல்லலாங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மாணவர்களுக்கு சிலர் காதல் வயப்படக்கூடும். எதுலையுமே கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. பெண்களால நன்மைகள் உண்டாகும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க நீலகண்டன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. மனக்கலக்கம் அதிகமா இருக்கும். ஒரு விதமான குழப்ப நிலையில இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் தெளிவான முடிவெடுக்க முடியாம திணறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உடல்நிலையிலையும் ஆரோக்கியம் குறைவா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயமும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தாங்க இருக்கு. உங்களுடைய கருத்துக்கு மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய நல்ல நாளா இருக்குது. குடும்ப கௌரவம் நிறைவா இருக்கும். சந்தோஷம் அதிகமா இருக்குங்க.
நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் குழப்பமான மனநிலையிலேயே இருப்பீங்க. தெளிவான முடிவெடுக்க முடியாம திணறுவீங்க. வீட்டு விசேஷங்கள்ல கலந்துக்க முடியாத சூழல்கள் இருக்குங்க. அடுத்தவங்க விஷயத்துக்காக அதிகமாக பிரயத்தனப்படக்கூடிய சூழல்கள்லாம் இருக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பிரவுன். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாவது இடத்துல லாபஸ்தானாதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருந்து சுக்கிரனால பார்க்கப்படுறது சிறப்பு. சிறு குறு தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் அபாரமான வளர்ச்சியை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கூட பிறந்தவங்களும் நல்லா ஒற்றுமையோட இருப்பாங்க. உங்களோட முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள்லாம் தீருங்க. பெண்களுக்கு செய்யற வேலைகளை ஒரு ஈடுபாட்டோட செஞ்சு அதிகமான பலன்களை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வேலைகளை செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில்ல ஏற்பட்ட போட்டி பொறாமைகளால இன்னைக்கு தேவையில்லாத கவலைகளுக்கு ஆளாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுல சஞ்சலங்கள் அதிகமா இருக்கும். குழப்ப நிலையில இருப்பீங்க. எதுலையுமே பொறுமையை கையாளுறது அவசியம். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதையுமே திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா நல்லபடியா முடிஞ்சிருங்க. தேவையான வசதி வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. யாருடைய பணமாவது கையில புழக்கமாக இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பார்த்தசாரதிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இனம் புரியாத பய உணர்ச்சி இருக்குங்க. வேலைகள்ல ஈடுபட முடியாத தயக்க நிலை இருக்கும். மனசுல ஒரு படபடப்பு காணப்படும். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் லாபஸ்தானத்துல சுக்கிரனும் சூரியனும் இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. பண வரவு தாராளமா இருக்குங்க. பண சிக்கல்கள் விலகும். மன சிக்கல்கள் கவலைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். மங்கள காரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குதுங்க. பிள்ளைகள் உங்க சொல் பேச்ச கேட்டு நடந்துக்கிருவாங்க. பிள்ளைகள் மேல ஒரு கண்ணு வச்சுக்கிறது நல்லது. பெண்களுக்கு வீட்டுல நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தெய்வீக காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. கோயில் குளங்களுக்கு போய் தரிசனங்கள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில ஏற்பட்ட தடைகள் அகலும். பொறுப்பும் வேலைகளும் இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. எதுக்குமே சளைக்காம சிறப்பா செயலாற்றுவீங்க. மக நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிராளிகளை எல்லா வகையிலையும் வெற்றி கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க.
உத்தியோகத்துல இருக்கிறவங்களும் இன்னைக்கு சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவீங்க. தொழில் வியாபாரங்கள்ல நல்ல லாபம் கிடைக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தன்னம்பிக்கையோட செயல்பட்டு உங்க லட்சியத்தை அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பதவி, புகழ் இதெல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். அதிகார தலைமை பதவிகள் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சிலர் அரசியல்ல ரொம்ப ஈடுபாட்டோட இருப்பீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க வடிவேல் முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொறுப்புகள் அதிகமா இருக்குங்க. வருமானமும் சிறப்பா இருக்கும். வேண்டிய பொருளாதார வசதி தாராளமா இருக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு வெற்றிகரமா முடியும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. கன்னிராசி. கன்னிராசிக்கு லாபஸ்தானாதிபதியான சந்திரன் நான்காவது இடத்துல தனாதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருந்து சுக்கிரனால பார்க்கப்படுறது சிறப்பு. எதிர்பார்த்த பொருள் வரவு இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். கடன்களை அடைச்சு நிம்மதியாக இருக்கக்கூடிய நாளா இருக்குது. சில வாய்ப்புகள் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளா கிடைக்கும். சந்தர்ப்பங்களை நல்ல முறையில பயன்படுத்திக்கிறது நல்லதுங்க. முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். நண்பர்களோட ஆதரவு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் இன்னைக்கு உங்களோட முழுமையான ஈடுபாடு அடுத்தவங்களோட கவனத்தை கவரக்கூடியதா இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். ஆசிரியர்களோட நன்மதிப்பை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முன்னுக்கு வருவதற்கான முயற்சிகள்ல ஈடுபடுவீங்க. உங்களோட நல்ல எண்ணங்களும் செய்கைகளும் இன்னைக்கு அடுத்தவங்களால பாராட்டப்படுங்க. எதிர்பாராத பண உதவிகள் சிலருக்கு கிடைக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில்கள்லாம் நல்ல சிறப்பா நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நீங்க அடுத்தவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. சிலருக்கு வசதியான நல்ல ஒரு வரன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. திருமண வயசுல இருக்கிறவங்க மகிழ்ச்சியோட இருப்பீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலைகள்ல கவனத்தோட இருக்கிறது அவசியங்க. மிஷின்கள்ல வேலை செய்யறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். பிரயாணங்கள்லயும் கவனத்தோட இருக்கணும். தேவையில்லாத வாக்குவாதங்கள் கைகலப்புல முடியலாம், கவனமா இருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு மூன்றாவது இடமான சகோதர ஸ்தானத்துல ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருந்து ராசி அதிபதியான சுக்கிரனால பார்க்கப்படுறது சிறப்பு. சகோதர ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. இளைய உடன்பிறப்பால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அவர்களோட இல்லத்துல நடக்கிற மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறீங்க.
பொறுப்போடையும் பொறுமையோடையும் இருப்பீங்க. உங்களுடைய கவனம் முழுதும் உங்களுடைய முன்னேற்றத்துல இருக்குங்க. முன்னேற்றம் எல்லாம் இன்னைக்கு சிறப்பாகவே இருக்கும். பெண்களுக்கு பணவரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்குங்க. பண பிரச்சனை இல்லாம மனசு நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு சிக்கல்கள்ல இருந்து வெளிவரக்கூடிய அமைப்பு இருக்கு. இத்தனை நாள் கவலையை கொடுத்த விஷயம் இன்னைக்கு தைரியத்தை கொடுக்குங்க. முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. முக்கியமான பிரயாணங்களை மாத்திரம் செய்யறது நல்லது. எதிர்பார்த்த விஷயங்கள் நல்லபடியா முடிஞ்சு மன நிறைவை கொடுக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடி செஞ்சு முடிச்சு மன நிறைவடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சந்தோஷமான சூழல்ல இருப்பீங்க. குடும்பத்துல நல்ல குதூகலமான அமைப்பு இருக்குங்க. குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வியாபாரத்திலே ஆகட்டும் வீட்டிலே ஆகட்டும் பண பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டிய சூழல்கள் சிலருக்கு இருக்குங்க. தேவையில்லாத பாவ பழிகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. தேவையில்லாத சில விஷயங்கள் உங்களுக்கு குழப்பத்தை கொடுக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருந்து சுக்கிரனால பார்க்கப்படுறது சிறப்பு. வாழ்க்கை துணையால யோகத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. சிலருக்கு வாழ்க்கை துணையின் குடும்பத்தார் மூலமா உதவிகள் கிடைக்கும். பண பிரச்சனைகள் எல்லாம் தீருங்க. குடும்பத்துல ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும். கணக்கு வழக்குகள் எல்லாம் இன்னைக்கு பைசல் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. வியாபாரம் சிறப்பா இருக்கும். லாபம் அதிகமாகவே இருக்கும். பெண்களுக்கு செய்யற வேலைகள்ல ஒரு ஈடுபாட்டோட செஞ்சீங்கன்னா பலன்கள் அதிகமா இருக்குங்க. தாயாரோட அன்பும் அக்கறையும் உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு மனசுக்கு பிடிச்ச வேலைகளை செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில்ல ஏற்படும் போட்டி பொறாமைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குங்க. மனசுல பலவிதமான கற்பனையிலும் குழப்பத்திலையும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. எதையுமே பொறுமையா கையாளணும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எதையுமே திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நல்லபடியா நடக்குங்க. தேவையான வசதி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தேவையான நேரத்துல தேவையான உதவிகள் கிடைக்கும். ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க பார்த்த சாரதிய வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். மனசுல ஒரு விதமான கலக்க நிலை இருக்குங்க. இனம் புரியாத பய உணர்வு சிலருக்கு இருக்கும்.
வேலைகள்லையும் முழு மனதோட ஈடுபட முடியாத சூழ்நிலைகள் இருக்கும். பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில ஆறாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசி அதிபதியான குரு பகவான் ஆறாம் வீட்டுல இருக்கிறதும் சிறப்பு. சிறு குறு தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் சிறப்பான வருமானம் நடந்து நல்ல லாபம் கிடைக்குங்க. குடும்பத்தில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். குழப்ப நிலையெல்லாம் மறைஞ்சு நிம்மதியா இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குங்க. இறை வழிபாட்டுல ரொம்ப ஈடுபாட்டோட இருப்பீங்க. பெண்களுக்கு வீண் செலவுகள் இருக்குங்க. மனக்கலக்கத்தை கொடுத்த விஷயம் இன்னைக்கு நல்லபடியா முடிஞ்சு நிம்மதியை கொடுக்கும். உணவுல கட்டுப்பாடு அவசியம். மாணவர்களுக்கு அசட்டு தைரியத்தை தவிர்க்கிறது நல்லதுங்க. கெட்ட நண்பர்கள்கிட்ட இருந்து விலகி இருங்க. கல்வியில கவனம் செலுத்துறது நல்லது. மூல நட்சத்திரக்காரங்க லட்சுமி நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண கஷ்டமா இருக்கட்டும், மன கஷ்டமா இருக்கட்டும், எல்லாமே தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பணம் பல வழிகள்ல வரும். தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். மகிழ்ச்சியா இருப்பீங்க. மெருண் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்குங்க. தெய்வீக காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. பிரார்த்தனைகள் பலிக்கும். தர்ம சிந்தனை அதிகமா இருக்கும். தான தர்மங்கள்ல ஈடுபாடு உண்டாகும். பண பிரச்சனை இருக்காது. மெருண் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க கலைமகளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. நண்பர்களால உதவிகள் நடக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் ஊதா. அதிர்ஷ்ட எண் ஏழு எட்டு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் பனிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருந்து சுக்கிரனால பார்க்கப்படுறது சிறப்பு. வீட்டுல இருக்கிற பெண்களால உதவிகளை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. குடும்ப பெண்களின் வருமானம் சிறப்பா இருக்கும். உங்களுக்கு நிறைய பண உதவிகள் கிடைக்கும். நண்பர்களும் உங்களுக்கு நல்ல உறுதுணையா இருப்பாங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. சிலர் ஆன்மீக சுற்றுலா போவதற்குரிய ஆயத்தங்கள்ல இருப்பீங்க. பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். பெண்களுக்கு மங்கள காரியங்களுக்காக செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. மாணவர்களுக்கு பண வரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க ஆறுமுகன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். முக்கியமான நபரை சந்திச்சு முக்கியமான காரியங்களை சிறப்பா முடிச்சுக்கிருவீங்க. உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். பாக்கிகள் வசூலாகும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். விஐபிக்களை சந்திக்கிறது அல்லது பொது வாழ்க்கையில ஈடுபடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல இன்னைக்கு அதிகமாக கலந்து கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கு. பண பிரச்சனைகள் தீரும். சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. இளம் மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு கலக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்குங்க. கவலைகள் இருக்கும், கடன் தொல்லைகள் இருக்கும். சிலருக்கு புதிய கடன்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பண விஷயங்கள்ல கவனத்தோட இருங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை இளமஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரன் பார்வையில இருக்கிறதும் சிறப்பு. தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துல ஏற்பட்ட கவலைகளும் பிரச்சனைகளும் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கடன்கள் எல்லாம் பைசலாகும். கடன்களை அடைச்சு நிம்மதி அடையக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். அடகு வைத்த நகைகளை மீட்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. எதுக்குமே கலங்காம வலம் வருவீங்க. மாணவர்களுக்கு அடுத்தவங்களோட ஏளன பார்வைகள் கூட இன்னைக்கு ஆச்சரிய பார்வையா மாறக்கூடிய அளவு உங்களுடைய வளர்ச்சி அபாரமா இருக்கும். கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. அடுத்தவங்களோட பிரச்சனைகள்ல தலையிடாதீங்க. கணக்கு வழக்குகள்ல கவனமா இருக்கிறது நல்லது. மனசுல ஒரு குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வம்பு வழக்குகள்ல வெற்றி கிடைக்குங்க. நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். குடும்ப உறுப்பினர்களோட ஒற்றுமை இன்னைக்கு சிறப்பா இருக்கும். உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் தீர்மானமான முடிவு எடுக்க முடியாத குழப்ப நிலையில இருப்பீங்க. வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. மங்கள காரியங்கள்ல கலந்துக்கிருவீங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பிரவுன். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருந்து சுக்கிரனால பார்க்கப்படுறது சிறப்பு. வேலைகள்ல இருந்த மன அழுத்தம் குறையுங்க. வேலையில ஒரு சுறுசுறுப்பான உணர்வோட செயல்படுவீங்க. உங்க திறமைக்கு இன்னைக்கு பாராட்டுக்கள் அதிகமாக கிடைக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. பெண்களுக்கு வாழ்க்கை துணைவரால அல்லது பெற்றவர்களால தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய நல்ல நிகழ்வுகள் இன்னைக்கு இருக்குங்க. மாணவர்களுக்கு சமயத்துக்கு தகுந்த மாதிரி நடந்து காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. மனசுல விருப்பு வெறுப்பு இல்லாம சமநிலையில இருப்பீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசு ஒரு விதமான குழப்ப நிலையில இருக்கும். மறதி அதிகமாக இருக்குங்க. விலை உயர்ந்த பொருட்களை கவனத்தோட வச்சுக்கிறது நல்லது. தேவையில்லாத விஷயங்களுக்காக நீங்க பொறுப்புகளை ஏத்துக்கிறாதீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல்நிலையில இருந்த பயம் உங்களுக்கு விலகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். மாற்று மருத்துவத்தால குணமடையக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமி வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. ரோட்ல போகும்பொழுதும் கவனத்தோட போய் வரணும். வீட்டுல தரைப்பகுதி வழுக்கி விடாம கவனமா இருக்கணும். செய்யற வேலைகள்ல நிதானமாகவும் பொறுமையாகவும் செஞ்சீங்கன்னா பிரச்சனை எதுவும் பெருசா இருக்காது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.